அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா முட்டை பஜ்ஜி செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். போதுமான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகுத்தூளும் மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். கடல மாவு சேர்த்துக்கலாம். முட்டை ரெடி ஆகிட்டு பஜ்ஜி போடுறதுக்கு பச்சை மாவு கரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு அரிசி மாவு போட்டுக்கலாம். கடலை மாவு போட்டுக்கலாம். அடுத்து சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். எல்லாம் போட்டாச்சு. தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். பச்சை மாவு ரெடி ஆகிட்டு முட்டையை நனைச்சி போட்டுக்கலாம். பஜ்ஜி ரெடி ஆகிட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முட்டை பஜ்ஜி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சுதா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.